ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. ஸோ எல்லாருமே வந்து நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு கிரிக்கெட் மேட்ச் விளையாடிட்டு மேட்ச் பார்த்துட்டு FB WhatsApp அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் நெட்ஒர்க்ஸ் நோண்டிட்டு இன்னைக்கு யாருக்கு மெசேஜ் பண்ணலாம், யார் கூட வந்து கமிட்மெண்ட்ஸ் வச்சுக்கலாம் அப்படி இப்படி சொல்லிட்டு எல்லாமே யோசிச்சுட்டு இருப்பீங்களா? அது மட்டும் இல்லாம நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ தயவு செஞ்சு எங்களுக்காக மட்டும் கிடையாது, உங்களுக்காக, உங்க நாட்டுக்காக, உங்களோட ஜென்ரேஷன்ஸ்க்காக ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை பாருங்க. சோ இப்ப நாங்க இருக்க பிளேஸ் பாத்தீங்கன்னா வந்து pallipalayam. சோ pallipalayam river வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரியும். சோ இப்ப நாங்க அந்த பிளேஸ்ல தான் இருக்கோம். சுத்தியும் பாத்தீங்கன்னா
இப்போ ரிவரோட கண்டிஷன் எப்படி இருக்குன்றத கொஞ்சம் பாருங்க. இந்த பக்கம் தண்ணி, ஆக்சுவலி நாங்க நின்னுட்டு இருக்கிறது வந்து ஆத்தோட நடுவுல நின்னுட்டு இருக்கோம்.
நடுவுல நடு பகுதியில நின்னுட்டு இருக்கோம்.
ஆத்தங்கரையில நிக்கல, ஆத்தோட நடுவுல நின்னுட்டு இருக்கோம். சுத்தி உங்களுக்கு காமிச்சா உங்களுக்கே தெரியும் நாங்க எங்க நின்னுட்டு இருக்கோம் அப்படின்றது. இத பாத்தீங்கன்னா அங்க இருந்து இங்க இருந்து பார்த்தா பில்டிங் தெரியுது. அந்த பில்டிங் வரைக்கும் 2000ல வெள்ளம் கரம் புரண்டு ஓடுச்சு. அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. பார்த்தாலே தெரியுது. அங்க பாருங்க, தண்ணி இருந்ததுக்கான தடயம் பாசம் எல்லாம் தெரியுது. அவ்வளோ தூரம் தண்ணி இருந்துச்சு ஒரு காலத்துல. ஆனா இப்ப தண்ணி எவ்வளவு தூரம் இருக்குன்றத பாருங்க, நீங்களே பாருங்க.
இது எல்லாமே வந்து இப்ப நாங்க வந்து மிடில் ஆஃப் the ரிவர்ல இருந்து உங்களுக்கு இந்த வீடியோ நாங்க காமிச்சிட்டு இருக்கோம். சோ நாங்க இந்த ஆத்தோட நடுவுல நின்று இருக்கோம்னா தண்ணி எவ்வளவு ஆழத்துக்கு இருக்கும் அப்படிங்கறத மட்டும் நீங்க பாருங்க.
இதை யாராவது பிரிட்ஜ்ல இருந்து பார்த்தாங்க அப்படின்னா ஏதோ ஒரு குளம் வெட்டி வச்ச அளவுதான் தண்ணி இருக்கு. அந்த தண்ணி
இது குளம்னு கூட யாரும் சொல்ல மாட்டாங்க, ஏதோ ஒரு குட்டையில தண்ணி தேங்கி நின்னுட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் வந்து இப்போ நம்மளோட காவிரி ஆறு இருக்கு. காவிரிங்கிறது வந்து எப்படி இருந்துச்சு, எவ்வளவு பெரிய ரிசோர்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
இந்த ஆத்தோட மணல் கலரை பாருங்க. ஒரு ஃபர்டைல் சாயிலுக்கான டெக்ஸ்சர் சுத்தமா இந்த மண்ணுல இல்லவே இல்ல. ஒரு காலத்துல இந்த மண்ணு எப்படி இருந்திருக்கும்ன்றது உங்களால கண்டிப்பா யூகிக்க முடியும்னு நம்புறேன். ஆனா இப்ப இருக்க மண்ணை பாருங்க, ஃபுல்லா வெடிச்சு போய் தான் இருக்கு மண்ணு.
சோ பாருங்க, எல்லாமே வந்து ஃபுல்லா கெமிக்கல்ஸ் இருக்க மண்ணுல கூட மேல ஃபுல்லாவே கெமிக்கல்ஸ்.
இதுதான் மண்ணு.
அந்த சாயில் அவ உடைக்கிறா, அது பாருங்க
ஆத்தங்கரையில இருக்க கூட மண்ணு இதை உடைச்சா எனக்கு களிமண் உடைக்கிற மாதிரியோ இல்ல செங்கல் உடைக்கிற மாதிரியோ எல்லாம் சத்தம் கேட்கவே இல்ல. எனக்கு ஏதோ
ஃபுல்லா எல்லாமே வந்து
பிளாஸ்டிக் அண்ட் பேப்பர் உடைக்கிற மாதிரி தான் இருக்கு. பாருங்க, இதை பார்த்தா ஆத்து மணல்னு சொல்ற மாதிரி இல்ல கொஞ்சம் கூட.
அதுக்கு முதல் காரணம் வந்து ஆத்துல இருந்து மணலை எடுக்கிறது. எந்த ஒரு ஊர்லயுமே வந்து ஆத்துல இருந்து மணல் எடுக்கிறதுக்கு யாருமே விட மாட்டாங்க. இப்ப கர்நாடகாலயோ கேரளாலயோ போய் அவங்க ஆத்துல இருக்க மணல் எடுக்க சொல்லுங்க, யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனா நம்மளோட தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஆத்துல இருக்க மணலை எடுக்கிறாங்க. இத பர்மிஷன் குடுக்கறது வந்து யாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நாங்க இதை டைரக்டா சொல்லணுங்கிற அவசியமும் இல்ல.
இப்போ நாங்க ஆத்து நோக்கி போயிட்டு இருக்கோம், தண்ணி நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு ஒரு நிமிஷம் நாங்க தண்ணி எடுத்து காட்டுறோம். அந்த தண்ணி என்ன கலர்ல இருக்குன்னு என்ன நிலைமையில இருக்குன்றதையும் முதல்ல பாருங்க. இங்க இருந்து பார்த்தா தெரியும் பச்சை பசேர்னு எவ்வளவு கேவலமா இருக்குன்னு பாருங்க. இதுதான் நம்ம குடிச்சிட்டு இருக்க தண்ணி, காவேரி ஆத்தோட தண்ணி.
எவ்வளவு பாசம், எந்த அளவுக்கு பிளாஸ்டிக் குப்பைங்க, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ஆத்துல இருக்கு. இப்ப இந்த ஓரத்துல எப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆகாய தாமரை இத கிளீன் பண்றதுக்கு வந்து ஏதாவது நம்ம ஹெல்ப் கேட்டா நம்மளோட கவர்மெண்ட் அதையும் ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இல்ல.
நீங்க சொல்லலாம், இந்த தண்ணிய குடிக்கிறது நான் கிடையாது, நான் நல்ல தண்ணி தான் என் வீட்டுல குடிச்சிட்டு இருக்கேன், காவேரி ஆத்து தண்ணி என் வீட்டுக்கு வர்றது இல்ல நீங்க சொல்லலாம். அப்படி சொன்னீங்கன்னா நீங்க ரொம்ப செல்பிஷ்னு அர்த்தம். உங்களுக்காக மட்டுமே யோசிக்கிறீங்களா? இப்ப இந்த தண்ணி குடிக்க மத்தவங்களை பத்தி யோசிக்க மாட்டீங்களா? இங்க இருக்க இத்தனை குப்பையும் போட்டது நம்மள மாதிரி யாரோ ஒருத்தர் ஹியூமன் பீயிங் போட்டதுதான் இவ்ளோ குப்பையும்.
எனக்கு என்ன தண்ணி வந்து எப்படியோ போயிட்டு போகுது, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் பண்றதா வந்து இந்த மாதிரியான குட்டி குட்டியமான விஷயம் தான். இது பெருசா பார்க்க போனா வந்து எதுவுமே இல்ல. ஆனா வந்து மொத்தமும் இருக்கிறது வந்து எல்லாமே வந்து சின்ன சின்னதா வந்து நம்ம த்ரோ பண்ற அந்த வேஸ்ட் பேப்பர்ஸ் மட்டும்தான். சோ ஃபுல்லாவே எல்லாமே வந்து ஃபுல்லா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, எல்லாமே வந்து பிளாஸ்டிக் குப்பைங்க மட்டும்தான் இருக்கு. இப்ப நாங்க வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறோம், நம்மளோட காவேரி ஆத்துல இருக்க தண்ணி வந்து ஃபர்ஸ்ட் எந்த அளவுக்கு பியூரா இருந்துச்சு, இப்ப எந்த அளவுக்கு இந்த தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியோட கலர்
இது மணலோட கலரையும் பாருங்க, மணலும் பாருங்க, உள்ள தண்ணியோட கலரையும் பாருங்க. இது வெறும் பாசம் மட்டும் புடிச்ச கலர் இல்ல,
இங்க பாருங்க. இதுதான் நம்மளோட காவேரியோட கலரா, நம்மளோட தண்ணியோட கலர் இப்படிதான் இருந்துச்சா ஃபர்ஸ்ட் 2000ல வந்து இந்த மாதிரிதான் நம்மளோட தண்ணி இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இது வெறும் பாசம் புடிச்ச தண்ணியோட கலர் மட்டும் கிடையாது.
பாருங்க இந்த பாருங்க, என் கையில இருந்தே தெரியும் எந்த அளவுக்கு வந்து கெமிக்கல்ஸ் இதுல இருந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
Leather industry, dyeing industry, paper industry எல்லாரும் அனுப்புற வேஸ்ட் இதுல அதிகமாவே இருக்கு.
இந்த பாருங்க,
அந்த இண்டஸ்ட்ரியில கை வைக்கிற அளவுக்கு நம்ம ஒண்ணும் பெரிய ஆளுங்க கிடையாதுதான், ஒத்துக்கிறோம் நாங்களும். ஆனா நம்மளால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் இந்த குப்பை போடாம இருக்கலாமே ஆத்துல, அதனால என்ன, அது நம்ம முடியுமே நம்மளால. ஏன் இவ்ளோ குப்பை போடணும்? இங்க பாருங்க என்னென்ன இருக்குன்னு.
இதெல்லாம் வந்து ஆத்துல வந்து நம்ம போடக்கூடிய பொருட்களா பாருங்க. செருப்பு, துணி, தலகாணி, அதோ அங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
இவ்ளோ வருஷம் போட்டாச்சு பரவாயில்ல, இவ்ளோ நாள் போட்டாச்சு, இனிமே போடாம இருக்கலாமே, அதான் நம்மளால முடியுமே. இருக்க ரிசோர்ஸையாவது நம்ம காப்பாத்தலாம்.
ஆனா இப்போதைக்கு வந்து நீங்க யாருமே வந்து ரெடியா இல்ல அப்படிங்கறது வந்து எங்க எல்லாத்துக்குமே நல்லா தெள்ள தெளிவாவே தெரியுது. பட் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ், இது வந்து நம்மளோட நாடு, நம்மளோட ரீசோர்ஸ், இது எல்லாமே வந்து நம்மளோடது, நாம தான் வந்து இதை காப்பாத்தணும். இப்போ வந்து அந்த pallipalayam அந்த பிரிட்ஜ்ல இருந்து யாராவது பாத்தாங்கன்னா சத்தியமா இதை வந்து நல்ல தண்ணி, இதை குடிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் யாருமே யோசிக்க மாட்டாங்க. இதே ஆத்த ஃபாரினர்ஸ் ஒரு காலத்துல வந்து பாத்துட்டு அப்பா எப்படி ஒரு water ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்ட காலம் எல்லாம் இருக்கு. பட் இங்க பாருங்க எந்த அளவுக்கு கேவலமான விஷயங்கள் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரி எல்லாம் கொண்டு வந்து இந்த மாதிரி ஆத்துல போடுறது, water பாட்டில்ஸ் போடுறது. முக்கியமா நம்ம யங்ஸ்டர்ஸ் பண்ற ஒரு தப்பு, water பாட்டில்ஸ் குடிச்சிட்டு அப்படியே நம்ம அங்கங்கே தூக்கி போடுறோம். நம்ம ஃபர்ஸ்ட் திங் வந்து water பாட்டில் வெளியே இருந்து வாங்கி குடிக்கவே ரொம்ப தப்பு. பட் அதையும் நம்ம வந்து தூக்கி தூக்கி வந்து அங்கேயும் இங்கேயும் சொல்லி போட்டு எரிச்சிட்டே இருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ற சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் வந்து ரொம்ப பெரிய தப்பு, ரொம்ப பெரிய ரிசோர்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டே இருக்கு.